ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்றே நேரத்தில் உன் மனம் விரும்பிய ஒருவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. சூழ்நிலை காரணமாக பிரிந்த உறவு மனம் மாறி உன்னை தேடி வர போகின்றது தங்கமே. நீ அனுதினமும் என்னிடம் வேண்டிக் கொள்வது என்னவரை இப்பொழுது பிரிந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கேன் முருகனப்பா, என்னவரை எப்படியாவது என்னிடம் கொண்டு வந்து சேருங்கள், எனக்கான நிம்மதியை தாருங்கள் முருகனப்பா என்று தானே தங்கமே. நீ இவ்வளவு அன்பு அவர் மீது வைத்திருக்கும் போது நான் எப்படி உங்களை பிரிப்பேன்? ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக, மன கசப்பு காரணமாக, கருத்து வேறுபாடு காரணமாக இந்த உறவு தற்காலிகமாகத்தான் பிரிந்து உள்ளது. நிரந்தரமாக பிரிய உன் அப்பா என்றுமே நான் விட மாட்டேன். பிரிவதற்கு முன்பு நீ அவரை பிரிந்து இவ்வளவு வருத்தப்படுவாய் என்று நீயே எதிர்பார்க்கவில்லை பிள்ளையே. ஆனால் பிரிந்ததற்கு பிறகு ஒருவருக்கு ஒருவர் எவ்வளவு அன்பு வைத்து இருக்கின்றீர்கள் என்பது தெல்ல தெளிவாக புரிகின்றது. இவ்வளவு அன்பையும் நேசத்தையும் வைத்திருக்கும் உங்களை நிச்சயமாக நான் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். நீங்கள் இருவரும் சந்தோஷமாக பல வருடம் வாழ போகின்றீர்கள். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயம் சிறப்பாக மாறப் போகின்றது. இன்றைய சூழ்நிலையை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை வெறுத்து போய் இருக்கின்றாய். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறவிருக்கின்றது பிள்ளையே. அனைவரும் முன்னிலையிலும் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழப் போகின்றீர்கள். இது இந்த முருகன் அப்பாவின் சத்திய வாக்கு. அவரே மனமாறி உன்னை தேடி வருவார். அதற்கு முன்பாக இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு அழைப்பு விடுப்பார். நிச்சயம் அவரை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக நீ வாழ வேண்டும். கோபத்தை சற்று தூரத்தில் எறிந்துவிட்டு உறவுகளை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். உனக்கான நல்ல நேரம் இதோ ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்க போகின்றாய். கஷ்ட காலத்தில் எப்படி உன்னுடன் துணை இருந்தேனோ அதே போல வெற்றிக்கான காலங்களிலும் அப்பா நான் துணை நிற்பேன். உன் துணையையும் உன்னுடன் சேர்த்து வைப்பேன். இப்பொழுது அழைப்பு வர போகின்றது. அழைப்பை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஓம் முருகா.